ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது பெஸ்ட் சினிமா, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி கடை படத்துக்கான Day two புக்கிங் ஸ்டேட்டஸையும் அண்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற காந்தாரா படத்துக்கான புக்கிங் ஸ்டேட்டஸையும் அண்ட் தேட்டர்ஸில் என்ன இருக்க மற்ற மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். இட்லி கடை படத்துக்கு டே டூவான இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக முந்நூற்றி எண்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி பத்து ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற காந்தாரா படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக முந்நூற்றி அறுபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி இருபத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இதுவே நேற்று பார்த்தோம்னா இட்லி கடைக்கு டே ஒன்னான நேற்று ஐநூற்றி அறுபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்தது அண்ட் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. காந்தாரா படத்துக்கு நேற்று அட்வான்ஸ் புக்கிங்கில் நேற்று இரநூத்தி எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. எண்பத்தாறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இதில் நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி இட்லி கடை மூவிக்கு பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்க மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் அது ரீசன் கிடையாது. காந்தாரா மூவி இன்றைக்கி வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிறதுனால ஷோ கவுண்ட்டு பிரிக்கணுன்றதுக்காக கம்மி பண்ணியிருக்காங்க. மற்றபடி பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தோம்னா இட்லி கடை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூவியை பார்த்துட்டு எல்லோரும் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்கறதுனால அப்கமிங் டேஸில் மூவி கண்டிப்பாக பிளாக் பஸ்டராக வாய்ப்பு இருக்குது. அண்ட் தேட்டர்ஸில் இருக்க மற்ற மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். லோகா படத்துக்கு இன்றைக்கி நாற்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. கிஸ் படத்துக்கு பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. சக்தி திருமுகன் படத்துக்கு பதினெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஓஜி படத்துக்கு எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் இட்லி கடை மூவி லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் two hundred and eleven point one K tickets book ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம பெஸ்ட் சினிமா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.